மக்கள் மனநிலையின் கள நிலவரம். நாரதர் தர்பாரின் தமிழ்நாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சர்வே ரிப்போர்ட். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்க ஊர் எம்எல்ஏ யார்? ஆட்சி அமைக்கப் போவது ஆளும் திமுகவா, அதிமுக பாஜக கூட்டணியா அல்லது விஜயின் தவெக கூட்டணியா? காண தவறாதீர்கள்.
நமது நாரதர் டுவெண்ட்டி ஃபோர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தமிழ்நாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் நூத்தி ஐம்பது நாட்களே உள்ள நிலையில் தற்போது திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, தவெக கூட்டணி, சீமான் ஆகிய நான்கு முனை போட்டி உறுதியாகியுள்ள நிலையில் தேமுதிக, பாமக, டிடிவியின் அமமுக, ஓபிஎஸ் அதிமுக ஆகிய கட்சிகள் கண்டிப்பாக கூட்டணியில்தான் தேர்தலை சந்திப்பார்கள். இதில் தேமுதிக திமுக கூட்டணியா அல்லது விஜய் கூட்டணியா என்ற லாபகரமான கணக்கில் உள்ளன. பாமக, டிடிவி, ஓபிஎஸ், அதிமுக பாஜக கூட்டணியா அல்லது விஜயின் தவெகவுடன் கூட்டணியா என்ற குழப்பமான மனநிலையில் உள்ளன. கள நிலவரப்படி தற்போது நான்கு முனை போட்டி நிலவுகின்றது. இன்றைய இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் களம் நாரத தர்பாரில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம். தற்போது வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்களில் உள்ள பதிமூன்று சட்டமன்ற தொகுதிகளின் கள நிலவரங்களின் பூத் வாரியாக பதிமூன்று தொகுதிகளில் சுமார் நான்காயிரம் வாக்கு சாவடிகளிலும் ஒன்று பூத்திற்கு இரண்டு புதிய வாக்காளர் பதினெட்டிலிருந்து இருபது வயது வரை, இரண்டு இளைஞர், இரண்டு இளம்பெண்கள் இருபத்தோரு வயது முதல் நாற்பது வயது வரை, ஒரு ஆண், ஒரு பெண் நாற்பத்தோரு வயது முதல் அறுபது வயது வரை மற்றும் இரண்டு நபர்கள் அறுபத்தோரு வயதிற்கு மேல் உள்ளவர்கள் என ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் அனைத்து வயதிலும் சுமார் மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் வாக்காளர்களின் நேரடி மக்களின் மனநிலையின் கள நிலவரம் காண தவறாதீர்கள். உங்கள் பேராதரவுடன் நாரதர் டுவெண்ட்டி போர் டிவி மக்களுக்கு நன்மை அளிப்பவன் உங்கள் ஜி மற்றும் நாரதர் ரிப்போர்ட் நாளிதழ், நாரதர் டுவெண்ட்டி போர் டிவி செய்தியாளர் குழு.